தஞ்சாவூர் மாவட்டம் வல்லம்புதூர் நட்டானி கிராமத்தை சேர்ந்தவர்கள் ராஜ்குமார், அன்புக்கரசி தம்பதி. இவர்களின் பன்னிரண்டு வயது மகன் மணிகண்டன் எலும்பு மஜ்ஜை நோயால் அவதிப்பட்டு வந்துள்ளான்.
என் பேர் அன்புக்கரசி, எங்கள் ஊர் நாட்டாணி. என் பையனுக்கு உடம்பு நாலு வருஷமாக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கேன். எலும்பு மஞ்சள் மாற்றம் செய்யணும்னு சொல்லிட்டாங்க. மாதம் மாதம் பிளட்டு போட்டுக்கிட்டு இருந்தேன் நாலு வருஷமாக. மேட்சிங் கிடைச்சா அங்கே பண்ணலாம்னு சொன்னாங்க எக்மூரில். மேட்சிங் கிடைக்கல. அம்மா அப்பாவுக்கு பாதி மேட்சிங் இருந்துச்சுன்னா வெளியில் பண்ணிக்கோங்க, ப்ரைவேட்டில் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு என்கிட்ட வசதி இல்லாதனால வெளியில் வந்து கேட்டதுக்கு பன்னெண்டு லட்சம் ஆகும், ப்ரைவேட்டில் கேட்டதுக்கு பன்னெண்டு லட்சம் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க.
ரத்தம் புதிதாக ஊறாது என மருத்துவர்கள் கூறிய நிலையில் அடிக்கடி ரத்தம் மாற்றப்பட்டு வந்தது. தற்போது சிறுவனுக்கு பன்னிரண்டு வயது ஆனாலும் பார்ப்பதற்கு எட்டு வயது போலவே காட்சியளிக்கின்றான்.
தம்பிக்கு வயசு வந்து இப்போ பன்னெண்டு வயசு. அந்த போன் மேரோ ரத்தம் ஊறாதனால வளர்ச்சி கம்மி, வெயிட் ஏற மாட்டான், சாப்பிட்ற சத்து எல்லாமே டவுன் ஆகுது. அதனால முன்னே இப்போ வந்து கடைசி ஸ்டேஜில் இப்படி சொல்லி அனுப்பிட்டாங்க சார். அதான் நான் வந்து ப்ரைவேட் ஸ்கூல்லாம் போகிறதில்ல சார்.
பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு இருக்கானே?
அஞ்சாவது வரையும் போனான், இப்போ இந்த வருஷத்துலேருந்து போகிறதில்ல சார்.
ஏமா?
அவனால போக முடியலன்னு சொல்கிறான் சார். உடம்பு அந்த அளவுக்கு இல்லை சார், வீட்டிலே தான் சார்.
மகனை காப்பாற்ற வேண்டும் என்கிற பதைபதைப்பு நெஞ்சில் ஒரு பக்கம் இருந்தாலும் மறுபுறம் விபத்தில் சிக்கிய கணவனின் நிலையும் அன்பு கரசியை வாட்டி எடுத்து வருகிறது. சில மாதங்களுக்கு முன்பு விபத்தில் சிக்கி தலையில் அடிபட்ட ராஜ்குமாருக்கு சுயநினைவு இல்லை என கூறப்படுகிறது. வீட்டில் கணவனை கவனித்து வந்த நிலையில் மகன் மணிகண்டனின் உயிரை காப்பாற்றுவதற்கு மருத்துவமனைக்கு நடையாய் நடந்து கொண்டிருக்கிறார். மேலும் பன்னிரண்டு வயது சிறுவன் மணிகண்டன் தனக்கு ஏற்பட்ட பிரச்சனையால் பள்ளிக்கே செல்லாமல் இருந்துள்ளான். பள்ளியில் சக நண்பர்கள் குட்டை குட்டை என கிண்டல் செய்வதாலேயே மனம் நொந்து போவதாக கண்ணீர் மல்க தெரிவிக்கிறான்.
எனக்கு சோர்ந்து சோர்ந்து கை காலெல்லாம் சோர்ந்து சோர்ந்து வருது. ஸ்கூலுக்கு போக முடியல. எல்லாரும் கிண்டல் பண்ணுறாங்க குட்டையாக இருக்கேன்னு. அதனால முதலமைச்சர் ஐயா உதவி பண்ணுங்க.
சொல்லுமா, முதல்வர் என்ன பண்ணுவோம்? முதலமைச்சர் என்ன பண்ணுவாங்க?
இதனிடையே தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜத்தை சந்தித்த தாய் மகன் இருவரும் மருத்துவ உதவி கேட்டு மனு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அன்பு கரசி தனது துயரத்தை எடுத்துரைத்தார்.
அது ஆப்ரேஷன் பண்ணுமா என்ன?
ஆப்ரேஷன் பண்ணணும், ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்கான்.
அதை சொல்லுங்க. ஆ, ஆப்ரேஷன் என்ன மாதிரி?
எவ்வளோ செலவாகும்?
பன்னெண்டு லட்சம் ஆகும்னு சொன்னாங்க ப்ரைவேட்டில்.
சரி.
அந்த அளவுக்கு என்கிட்ட வசதி இல்லைனால முதலமைச்சர் முதலமைச்சர் ஐயா வந்து பார்க்கலாம்னு சொல்லி
இப்போ டாக்டர்கிட்ட என்ன கொடுத்துருக்கீங்க?
மேம் பார்த்தேன். அவங்க பண்ணலாம், இங்கே நம்ம ஊரில் எங்கே இருக்குன்னு பார்த்து உடனடியாக பண்ண சொல்லி அனுப்பியிருக்காங்க.
ரத்தம் ஊறாத காரணத்தால் எப்போதும் உடல் சோர்வாகவே இருப்பதாகவும் அறுவை சிகிச்சை செய்ய உதவினால் நானும் அனைவரையும் போல பள்ளிக்குச் செல்வேன் என கண்ணீரோடு முதலமைச்சருக்கு கோரிக்கை விடுத்துள்ளான் சிறுவன் மணிகண்டன். சிறுவனின் கோரிக்கை நிறைவேறுமா? மாலை முரசு செய்திகளுக்காக செய்தியாளர் அருளுடன் சக்தி.